ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுக்கு முன்னாடி blouse stitching part 1 part 2ன்னு ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட்டையும் பட்டியும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். அதை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு டாட் பிடிச்சிருப்போம்ல கீழ் பக்கம், அதை லேசாக உள் பக்கமாக மடக்கி விட்டுக்கோங்க. மடக்கி விட்டுட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு சைடில் கிளாத்துக்கு மேலே பட்டியை வச்சு 1/4 இன்ச் அளவுக்கு தையல் போட போகிறோம். ஹூக் பட்டி வி பட்டி சைடில் பட்டி தைக்கும்போது கொஞ்சம் பட்டி கிளாத்தை மட்டும் ப்ளவுஸ் கிளாத்தை விட ஒரு 1/4 இன்ச்சுக்கும் கம்மியாக கொஞ்சம் முன்னே வச்சு தைச்சிங்க அப்படின்னா தைச்சி முடிச்சதுக்கப்புறம் நேராக இருக்கும். இப்போது நம்ம அது மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கலாம். பட்டியெல்லாம் ஜாயின் பண்ணும்போது கம்பல்சரி 2 தையல் போடுங்க. அப்போ தான் அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இதே மாதிரி இன்னொரு பட்டியும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஏற்கனவே நிறைய டெய்லரிங் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். டெய்லரிங்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். ப்ளவுஸுக்கு அளவெல்லாம் கண்டுபிடிக்கிறது எப்படி, என்ன சைஸு ப்ளவுஸ்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஒரு சைஸு ப்ளவுஸுக்கு ஷோல்டர் அளவு, நெக்கு அளவு இதெல்லாம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னு எல்லா விதமான ஈஸியான மெத்தடில் டெய்லரிங் கற்றுக்கிறதுக்கான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். இப்போது நம்ம ரெண்டு பட்டியும் ஜாயின் பண்ணிட்டோம். திருப்பியும் ஒரு முறை நம்ம வந்து அந்த ஹைட்டு ஃப்ரண்ட்டில் வி பட்டி ஹூக் பட்டி சைடில் ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு இது ஈவனாக இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு ஹைட்டு டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னா ரெண்டாவது டாட் பிடிக்கிற இடத்துல கொஞ்சமாக தச்சு விடுங்க. அப்படி இல்லைன்னா பட்டி ஜாயின் பண்ணுவோம் இல்லை, அந்த இடத்துல கரெக்டாக வச்சு கொஞ்சமாக தையல் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பேக் நெக் வெட்டின அந்த லைனிங் கிளாத்தோட பீஸை எடுத்து ஹூக் பட்டி வி பட்டிக்காக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் we dot அடிக்க போகிறேன். We dot வந்து கரெக்டாக நீங்கள் மேலேருந்து கொஞ்சமாக மடிச்சுட்டு ப்ளவுஸ் பீஸ்க்கு அடியில் வச்சுக்கோங்க. வச்சு ஒரு 1/4 இன்ச் அல்லது 1/2 இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து மார்க் பண்ணி காட்டியிருக்கேன்ல, அதுக்கு நேராக நான் வந்து தையல் போட்டுக்கிறேன். கீழ் பக்கத்தில் பிசுறு பகுதியை மடித்து உள் பக்கமாக மடிச்சுட்டு தையல் போட்டு நல்லா ஸ்டிச் போட்டு டேன் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்படியே மேல் பக்கம் திருப்பிக்கோங்க. கீழே மேலே ரெண்டு பக்கமே நம்ம பிசுறு பகுதியை உள் பக்கம் போகிற மாதிரி மடிச்சிட்டோம். இப்போது சைடில் இருக்க கிளாத்தை லேசாக ஒரு மடிப்பு மடிச்சுட்டு நம்ம போட்ட தையலுக்கு நேராக வர மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கிளாத் மேலே சென்டராக ஒரு தையல் போட்டுக்கோங்க. அப்போது நீங்கள் we dot அடிக்கும்போது அந்த கிளாத் வந்து விலகி போகாமல் கரெக்டாக இருக்கிறதுக்காக தான் இந்த தையல் போடுறோம்.
போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பட்டியோட எட்ஜில் ஒரு தையல், பட்டியோட சென்டரில் ஒன்று, பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு தையல், ரெண்டாவது டாட்டில் ஒரு தையல், ஹூக் பட்டி ஆரம்பிக்கிற இடத்துல ஒரு தையல் போட்டுக்கோங்க. மொத்தம் நான் வந்து 5 ஹூக் வந்து மார்க்கிங் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எல்லா ப்ளவுஸ்க்குமே மேக்ஸிமம் 5 ஹூக் தான் வைப்போம். ஒரு சிலருக்கு மட்டும் 4 வைக்கிற மாதிரி வரும். பார்ட்டி ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா ஒரு 6 வைக்கிற மாதிரி வரும். ஆனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி 5 ஹூக் வைக்கையில் பட்டியிலேயே 3 ஹூக் வந்துடணும், ரெண்டாவது டாட்டில் ஒரு ஹூக் வரணும், அதுக்கப்புறம் மேல் பகுதியில் ஒரு ஹூக் வரணும். இந்த மாதிரி மார்க்கிங் பண்ணிவிட்டு we dot வந்து நல்லா தையல் வந்து கொஞ்சம் சின்னதாக வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ ஹூக் வந்து மாட்டி எடுக்கும்போது தையல் பிரிஞ்சு வராமல் இருக்கும். அந்த எட்ஜில் மட்டும் டேன் பண்ணி விடுங்க. அப்போ தான் தையல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போது நம்ம ஹூக் டாட்டுக்கு வந்து we dot வந்து அடிச்சிட்டோம். இதே மாதிரி அடுத்ததாக நம்ம ஹூக் டாட்டும் வந்து ஈஸியான மெத்தடில் அடிச்சுக்கலாம். இது வந்து மூணாவது பார்ட்டுங்க. இதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு பார்ட் இருக்குது. அதையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபுல் ப்ளவுஸும் எப்படி ஈஸியாக தைக்கிறது அப்படின்றத நீங்கள் கற்றுப்பீங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் பேட்டர்ன் தேவைப்படுது அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சைஸ் ப்ளவுஸ் பேட்டர்ன் வேணுமோ அது போட்டு தரேங்க. கொரியரில் நான் அனுப்பிடுவேன். தேவைப்படுறவங்க மெசேஜ் பண்ணுங்கள். இப்போது நான் வந்து ப்ளவுஸு கீழே ஹூக் பட்டிக்கு பீஸ் கொடுத்து அடிச்சிருக்கேன். அதை வந்து நம்ம அப்படியே ப்ளவுஸுக்கு உள் பக்கமாக திருப்பிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு, ரெண்டாவது ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதை அப்படியே உள் பக்கத்தில் மேலேருந்து அப்படியே கீழே வரைக்கும் ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. கீழேருந்து ஸ்டார்ட் பண்ணி மேலே கொண்டு போய் ஃபினிஷ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு எந்த பக்கம் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஹூக் டாட் பீஸை இழுத்து தைக்காதீங்க. அது வந்து பீஸ் வந்து ஹைட்டாக இருக்கிற மாதிரி உயரம் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வர ஆரம்பிச்சிரும். எனக்கு ஈவனாக இருக்குது. இப்போது நம்ம இப்போ வரைக்கும் நம்ம வந்து ஹூக் டாட் we dot வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்ததாக லாஸ்ட்டாக நமக்கு வந்து பேக் போர்ஷனும் ஜாயின் பண்ணுற வேலை மட்டும்தான் இருக்குது. அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நான் ஃப்ரண்ட்டு வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு இடுப்பு சுற்றளவையும் மார்க் பண்ணி வச்சிடுறேன். இந்த மாதிரி மார்க்கிங் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் அளவு ப்ளவுஸில் எடுத்தீங்கனாலும் அளவு ப்ளவுஸில் என்ன இடுப்பு சுற்றளவு இருக்கோ அதை மார்க் பண்ணி வச்சுருங்க. அடுத்த வீடியோவில் இந்த ப்ளவுஸை ஃபுல்லாக எப்படி ஃபினிஷ் பண்ணுறது அப்படின்னு சொல்லித்தரேன். நன்றி.